பாடசாலைகள் உருவாக்குவது போன்று, மதரசாக்கள் திறப்பது போன்று, விளையாட்டு மைதானங்கள் உருவாக்குவதை விடவும், பள்ளிவாசல் கட்டுவதை விடவும் இந்த நாட்டில் செய்யப்பட வேண்டிய மிக முக்கியமான அம்சம் முஸ்லீம்களுடைய கடமை வைத்தியசாலைகள் உருவாக்குவது. வைத்தியசாலை உருவாக்குவது. உள்ளே நடைபெறக்கூடிய ஒரு லேபர் ரூமுக்கு நடக்கக்கூடிய விடயங்களை நீங்க வீடியோ பண்ணி எடுப்பீங்க இருந்தால் எங்கட பெண்கள் குழந்தை பிறக்க மாட்டார்கள். எப்படிப்பட்ட மானக்கேடான கர்மங்கள்! எங்களுக்கு என்ன செய்யலாம்? எனக்கிட்ட ஒரு மேல் இருக்குது, எனக்கிட்ட ஒரு மேல் இருக்குது, ஒரு சகோதரி இருக்கிறாள், எனக்கு வயது 23, நான் 8ஆம் ஆண்டு தான் படித்தேன் பாடசாலையில். டாக்டரிடத்தில் ஒரு பெண்ணுக்கு போய் தனக்கு வைத்தியம் செய்யலாம், அப்படித்தானே? இதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. நோய் வாய்ப்பட்ட ஒரு பெண் ஒரு ஆண் டாக்டரிடத்தில் போய் தனக்கு என்ன செய்யலாம்? மருந்து வாங்கலாம். அவர் கையை பிடிச்சு பார்ப்பாரு, இதை வச்சு பார்ப்பாரு, பிரஷர் செக் பண்ணுவாரு, எந்த பகுதியில் வைத்தியம் செய்ய வேண்டும் என்று வைத்தியம் செஞ்சு பார்ப்பாரு. ஒரு பெண்ணுடைய வைத்தியை பிடித்து பார்க்கணும், பிடித்து பார்க்கலும் வைத்தியத்துக்காக வேண்டும். இது இருக்கக்கூடிய கிதாபுகள்ல மிக தெளிவாக ததாவி மருந்து எடுப்பதற்காக வேண்டி, நோய்வாய்ப்பட்ட ஒரு பெண் சிகிச்சை பெறுவதற்காக வேண்டி ஒரு ஆண் டாக்டரை போய் தரிசிக்கலாம், விசிட் பண்ணலாம். அப்ப கேட்கிறாங்க, இந்த டெலிவரி, அதாவது பிரசவம் என்று சொல்லக்கூடியது நோயான்னு கேட்டாங்க. நோய்க்குத்தான் காணலாம், இது நோயா? பிரசவத்தை எங்களுடைய மெடிசின் நோய் என்று காட்ட இல்லை. பிரசவம் என்று சொல்லக்கூடியது ஒருவர் சாப்பிட்ட உணவு 9 மணித்தியாலத்துக்கு பிறகு தானாக கழிவாக போவது போன்று. அதுக்கு டாக்டர் தேவையில்லை, அதுக்கு நேஸ் தேவையும் இல்லை. அது 9 மணித்தியாலத்தில் தானாக நேச்சுரல் இயற்கையாக போவது போன்று ஒருவர் தன்னுடைய மனைவியுடன் குடும்பம் நடத்திவிட்டால் 9 மாதத்துக்கு பிறகு அது ஒரு குழந்தையாக பிறக்கும். அது இயற்கையாக உள்ளது, அது நேச்சுரல். இப்படிப்பட்ட ஒன்றுக்கு ஒரு பெண் தன்னை காட்டலாமா என்று கேட்டார். என்னங்க பதில்? என்ன பதில்? இது உம்மத்துடைய மிகப்பெரிய பொறுப்பு. வெறுமனே நாங்க பள்ளி கட்டிட்டோம், மதரசாக்கள் உருவாக்கிவிட்டோம் என்று நின்று கொள்ள வேண்டாம். இந்த உம்மத்துக்கு இப்ப தேவை இருக்கக்கூடிய ஒவ்வொரு உலமாக்களும் நிர்வாகிகளும் வைத்தியர்களும் புத்திஜீவிகளும் அரசியல் தலைவர்களும் இப்படிப்பட்ட ஒன்றை உருவாக்க வேண்டும். எங்களுடைய பெண்களுடைய மானம் பாதுகாக்கப்பட வேண்டும், மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும். நான் உங்களுக்கு வேண்டுமென்றால் பல டாக்டர்களை கொண்டு வந்து வைத்து லேபர் ரூமுக்கு எப்படிப்பட்ட கலந்துரையாடல்கள், எப்படிப்பட்ட கமெண்ட்ஸ், எப்படிப்பட்ட பேச்சுவார்த்தைகள் எங்களுடைய பெண்களை வைத்துக் கொண்டு அவர்கள் கலைக்கிறாங்க என்பதை நிரூபிப்பெண்களை வைத்துக் கொண்டு வெறுமனே நாங்கள் விளையாடக்கூடாது. சமூகத்தை வாழ வைக்க வேண்டும், சமூகத்தை பற்றி யோசிக்க வேண்டும், சமூகத்திலே என்ன நடக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். அது ஒன்றுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் வாராங்க, ரெண்டு பெண்கள் ஓரமா நிற்கிறாங்க. கேட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், மா ஹத்புக்கும், உங்களோட செய்தி என்ன, உங்களோட பிரச்சனை என்ன, ஏன் நீங்க இருக்கிறீங்க இப்படி? அப்ப எங்கள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது, பிரச்சனையை கேட்போம். பெரும்பாலும் பிரச்சனையை கேட்பாங்க, ஆனா பிரச்சனைக்கு பரிகாரம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாரும் பிரச்சனையை பேசுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் போயிட்டு கேட்டாங்க, பிரச்சனை என்ன, நீங்க ஏன் இங்க வந்திருக்கிறீங்க? அந்த ரெண்டு பெண்களும் சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு தக்க காரணம் ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னா, எங்கட வயிற்று பிழைப்புக்கு யாருமே இல்லை. அபூனா ஷேகுன் கபீர், எங்கட வாப்பா ஒரு வயசாளி நோயாளி மனிதர். எங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மந்தைகள் ஆடு மாடுகளை மேய்க்கத்தான் நாங்க வாழ வேண்டும். எங்க வீட்டுல யாருமே இல்லை, இதனால நாங்க வந்திருக்கிறோம், நாங்க ஒதுக்குப்புறமாக நிற்கிறோம். இந்த ஆண்கள் அவங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சு கொண்டு போனதுக்கு பிறகுதான் நாங்க எங்க ஆடு மாடுகளை எடுத்துக் கொண்டு போய் நீர் போட்டாங்க. இந்த பிரச்சனையை என்ன கண்டாங்க. அப்படியா, ஆனா போயிட்டு வாரேன், நீங்க பார்த்து செஞ்சுக்கோம். என்ன எங்கட பதில் அப்படித்தான் இருக்கும். எங்கட ஊர்ல ஒரு பெண்மணி சவுதிக்கு போயிட்டா, மிடில் ஈஸ்ட் போயிட்டா, பள்ளியில வட்டமேச மாநாடு கூடுவாங்க. இன்னாருடைய மனைவி வைத்தாங்களா, இன்னாருடைய மகன் போயிட்டு பானந்தூரில் இருக்கிறாரா, கூலி வாங்காம சம்பளம் எடுக்காம பெண்களுடைய பிரச்சனை இனங்கண்டு அதற்கு பரிகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு வாலிபர் எங்கிருக்கிறாரா? அந்த மனிதர் சொன்னார், நான் அவரை பார்க்க விரும்புகிறேன், அவரை அழைத்து வாருங்கள், அவரை அழைத்து வாருங்கள். அந்த மனிதர் கட்டில படுத்துக் கொண்டிருக்கிறார். அநேகமான உலமாக்கள் சொல்றாங்க அவர் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் என்பதாக. கட்டில படுத்துக் கொண்டு சொல்றார், அவரை பெற்று கூட்டிக் கொண்டு வாருங்கள். நான் விரிவாக பேசிக் கொண்டு போனால் நேரம் எடுக்கும். கால்நடைகளை மேய்க்க போனது ரெண்டு பெண்கள், அவரை அழைக்க போனது ஒரு பெண். இதற்கு காரணம் என்ன? இதையும் உலமாக்கள் இருக்கிறார்கள். இந்த ரெண்டு பெண்கள் ஒரு பெண் போறார். அன்பான தாய்மார்களே, சகோதரிகளே, குர்ஆன் உங்களுடைய கதைக்கிறது. அல்லாஹ் சொல்றான், அந்த பெண் எப்படி வந்தால், அந்த பெண்ணுடைய நடை எப்படி இருந்தது, அந்த பெண்ணுடைய ஆக்ஷன் எப்படி இருந்தது, அந்த பெண் வந்தால் என்று மட்டும் சொல்லவில்லை, என்ன நடை போட்டு வந்தால், வீர நடை போட்டு வந்தாளா, அழகான நடை போட்டு வந்தாளா, ஃபேஷன் ஷோல வார மாதிரி வந்தாளா, எப்படிப்பட்ட நடை நடந்தால், என்ன வேடம் போட்டு வந்தால்? குர்ஆன் இது தராவீஹில் ஓதுற குர்ஆன் இது. வஜாஅத் இஹ்தாஹுமா, அந்த ரெண்டு பெண்கள்ல ஒரு பெண் வந்தால், ஒரு புள்ள வருகிறது. எப்படி வருகிறது? தம்ஷி அலா இஸ்திஹ்யாஇன், வெட்க நடை போட்டவளாக வந்தால். சகோதரியே, தாயே, என்னுடைய அன்புக்குரிய தாயே, உன்னுடைய வாழ்க்கையில் வெட்கம் என்று சொல்லக்கூடியது வெறுமனே ஆண்களுடன் பேசக்கூடிய கட்டத்தில் மட்டுமல்ல, எங்களுடைய நடையிலும் வெட்கம் வர வேண்டும். தம்ஷி அலா இஸ்திஹ்யாஇன், வெட்க நடை போட்டவளாக வந்தால். வெட்க நடை. வாப்பா நேரம் இடம் கொடுக்குதில்லை. அந்த பெண் வந்து சொன்னா, வெட்க நடை, பேச்சில வெட்கம், நடையில வெட்கம், பேச்சில வெட்கம் வர வேண்டும். நல்லினமான அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, நீங்க ரெண்டு பேரும் மூசாவும் ஹாரூன் அலைஹிமு ஸலாத்து வஸலாம், நீங்க ரெண்டு பேரும் ஃபிரௌன்ட்ட போறீங்க இப்ப. ஆனா நீங்க ரெண்டு பேரும் போயிட்டா ஒரு விஷயத்தை மறக்க கூடாது. நீங்க ரெண்டு பேரும் என்ன நபி, உங்களுக்கு வேதம் தந்திருக்கிறேன், உங்களுக்கு சுஹ்புகள் தந்திருக்கிறேன், நீங்க உலுல் அஸ்மை சேர்ந்த கண்ணியமான நபிமார்கள் நபி நீங்க. ஆனா ஒரு விடயத்தை மறந்துடக் கூடாது. நீங்க அவனோட பேசக்குள்ள நல்லினமாக பேசுங்க, இரக்கமாக பேசுங்க, பணிவாக பேசுங்க, சூசகமாக பேசுங்க. ஃபகூலா லஹு கௌலன் லையினா. சுப்ஹானல்லாஹ். ஃபிரௌனோட நீங்க பேசக்குள்ள இரக்கமா, பணிவா, பண்பா, அழகா பேசுங்க. அப்படி சொல்லிவிட்டு இன்னொரு ஆயத்துல குர்ஆன் சொல்லுது, நபியினுடைய மனைவி மாற பார்த்து, என்னுடைய தாய், என்னுடைய மனைவி, என்னுடைய சகோதரிகள் அனைவரும் அந்த பெண்ணுக்கு, அந்த தாய்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அவ்வளவு பரிசுத்தமான தாய்மார்கள், அவ்வளவு பரிசுத்தமான பெண்கள். அந்த பெண்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான் குர்ஆன். நபிமார்கள் அமீன்கள், நபிமார்கள் உமனாக்கள். அந்த ரெண்டு பெண்களும் சொன்னாங்க, வாப்பா, இவர் எங்களோட கிட்டத்தட்ட இவ்வளவு நேரம் டீல் பண்ணினாரு, ஆனா இவருடைய கண்ணால இவர் எங்களை ஏறெடுத்தும் பார்க்கல. யாருக்கு தந்த கண்ணை பாதுகாத்துக் கொள்ள இயலுமோ அவனுக்கு அமானிதம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அன்புக்குரிய வாலிபர்களே, அன்பான சகோதரர்களே, வாழ்க்கை ஞாபகம் வையுங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வீட்டுக்குள்ள போறாங்க. பாப்ப சொன்னார், புள்ள சொன்னது கல்யாணம் வேற வீட்டுக்கு அனந்தர வீட்டுக்கு வேலை கெடுங்கன்னு சொல்லி பாப்ப சொன்னாரு. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, நீங்க என் வீட்டுக்கு வேலைக்கு வரவானம், என் வீட்டுக்கு வேலைக்கு வந்தா பிரச்சனை ஒன்று இருக்குது, மகரம் என்ற பிரச்சனை, எங்க வீட்டுக்கு நீங்க மருமகனாக வாங்க.
எங்க வீட்டுக்கு மருமகனாக வாங்குவோம். இது கலைகள் அல்ல, குர்ஆனுடைய புத்திமதிகள், குர்ஆனுடைய புத்திமதிகள். வீட்டுல டிரைவராக வரவானம், வீட்டுக்கு ஒரு மருமகனாக வாங்குவோம். வீட்டுக்கு ஒரு சேல்ஸ்மேனாக வரவானம், வீட்டுக்கு ஒரு மருமகனாக வாங்குவோம். என்ன மகளை நீங்க முடிச்சுக்கோங்க, என்ன தொழிலுக்கு நீங்க உதவியாக இருக்கீங்க, பிஸ்மில்லா. குர்ஆன் சொல்லித் தரக்கூடிய வார்த்தைகள், குர்ஆனுடைய புத்திமதிகள். எனவே அன்புக்குரியவர்களே, அன்பான தாய்மார்களே, வார்த்தைகள், நடைகள், உடைகள், பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் பெண்களுக்கு என்று சொல்லி தனியாக இஸ்லாம் ஒரு சட்டத்தை வகுத்திருக்கிறது, சட்டத்தை சொல்லித் தந்திருக்கிறது. அவைகளை பேணி எங்களுடைய அமைப்பை உருவாக்கிக் கொள்வதோடு இந்த பாடசாலையுடைய விடயத்தில் நாம் அனைவரும் எதற்கு உழைப்பது எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கடமை என்பதை யாருமே மறந்துவிட வேண்டாம். இது ஒரு மார்க்க கடமை, இது ஒரு சன்மார்க்க கடமை, எங்களுடைய மிகப்பெரிய பொறுப்பு. இதை நாங்கள் இந்த நாட்டுடைய 750க்கு மேற்பட்ட பாடசாலைகளுக்கு ஒரு முன்மாதிரியான பாடசாலைகளாக ஆக்கி நாங்கள் இதை உழைக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தில் மீண்டும் ஒரு முறை ஆணித்தரமாக ரொம்ப உறுதியுடன் சொல்லிக் கொள்கிறேன். இது மிகப்பெரிய கடமை என்பதை வலியுறுத்திக் கொண்டு இன்னும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இங்க வந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு சொன்னார்கள், பிரின்சிபல் அவர்களும் குறிப்பிட்டார்கள், இந்த ஹால், அதாவது நாங்கள் இருக்கக்கூடிய ஆடிட்டோரியம், இங்கு இருக்கக்கூடிய ஒருவரால், அதாவது புஷ் பைக்ல தான் அவர் டிராவல் பண்ணுவார். அவர் இப்படித்தான் அவர் சாதாரண மனிதர் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒருவர், பாடசாலையினுடைய அபிவிருத்திக்கும் உழைக்கக்கூடிய ஒருவர், இப்படியாக வந்து அவருடைய தாயினுடைய பேர்ல இதை கட்டித்தந்தார்கள் என்று சொல்லி சொன்ன சந்தர்ப்பத்தில் உண்மையாக நான் ஆச்சரியப்பட்டேன். பாடசாலைகளுக்கும் டொனேட் பண்ணக்கூடிய மக்கள் இருக்கிறாங்கன்றத நிரூபித்து விட்டார். ஒன்று, கல்வியை விட்டும் மார்க்கம் பிரிக்கப்பட முடியாத ஒன்று என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது. எனவே இந்த பாடசாலையினுடைய அபிவிருத்தியில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றுதான் முதலாவது விடயம். நாம் அனைவரும் நம்மால் ஏன்ற அளவு என்ன சரி நம்ம பாடசாலைக்கு செய்ய பார்ப்போம். இந்த வைத்தியசாலைகளுக்கு அதாவது என்னென்ன நாங்க செய்ய முடியுமோ அவைகளை எங்களால் செய்ய பார்ப்போம். மதரசாக்களுக்கு கொடுப்பதை போல, பள்ளிவாசலுக்கு கொடுப்பதை போல, கல்விக்கு கொடுப்பது சதக்கா, கல்விக்கு கொடுப்பது நன்மையான காரியம், கல்விக்கு கொடுப்பது அல்லாஹ்விடத்தில் பெரிய கூலி இருக்கிறது. எனவே ஒரு விடயத்தை கருத்தில் கொள்ளுங்கோ, இங்க கொடுங்கோ, ஹதியாக்களை கொடுத்து டொனேஷன்களை கொடுத்து இதை கட்டி எழுப்ப பாருங்கோ. இது மிக முக்கியமான சதக்கத்துல் ஜாரியா. எங்களுடைய தாய் எங்களுடைய தந்தை வஃபாத்தாகி விட்டார்கள், அவங்களுடைய பேர்ல என்ன செய்யணுமா, இங்கேயும் செய்யலாம், நல்லவைகளை செய்ய பாருங்கள். இது மிக முக்கியமான ஒன்று, அதையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்னும் ஒன்றையும் பாடசாலையினுடைய நிர்வாகத்திற்குரிய முன்னேற்றத்துக்காக உழைக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் பாடசாலையுடைய ஆசிரியர் குழாம்களுக்கும் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மாலை நேரங்களில் உங்களுக்கு காரியாலயம் டிபார்ட்மெண்ட் அனுமதி வழங்கப்பட்டிருந்தால் மதரசாக்களை போன்று பார்ட் டைம் மதரசாக்கள், அரபு பாடம், கூடிய வகுப்புகள், தஃசீருடைய வகுப்புகள் முடியுமான அளவு எந்தெந்த மாணவர்களுக்கு ஆர்வம் இருக்கிறதோ, ஆசை இருக்கிறதோ அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு மாடல் இருக்கிறது. பாடசாலை விட்டதற்கு பிறகு மாலை நேரத்தில் எந்தெந்த மாணவர்களுக்கு ஆசை இருக்கிறது, ஹவா இருக்கிறது, அரபு படிக்க வேண்டும், மார்க்கத்தை படிக்க வேண்டும், ஷரியத்தை படிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஹவா இருக்கிறதோ அப்படிப்பட்டவர்களுக்கு இப்படிப்பட்ட வகுப்புகளை ஆரம்பித்து அஹதியா சொல்லக்கூடிய அடிப்படையிலும் அல்லது வேறொரு அமைப்படையும் இந்த இஸ்லாமிய கற்கை நெறியையும் நாங்கள் கொடுப்போம் என்றிருந்தால் மிகவும் அழகான ஒரு ப்ரொஃபஷனல்ஸாக இருந்து வெளியாகுவார்கள். கடைசியாக ஒரு விடயத்தை ஏன் குறிப்பிடுறேன் என்பதற்கு ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டில் புகழ் பெற்ற ஒரு நீதியரசர் இப்பயும் இருக்கிறார். உலமாக்கள் பட்டம் பெற்று போகக்கூடிய ஒரு பாடசாலையினுடைய பட்டமளிப்பு விழாவில் சீஃப் கெஸ்டா வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட இன்டலெக்சுவல்ஸ் எங்களுக்கு எதற்கு? அதைத்தான் நீங்க உருவாக்குறீங்க என்று இருந்தால் எங்களுக்கு இது தேவையில்லை. இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு வலிவுடன், இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனையுடன், சிந்தனா ரீதியாக இஸ்லாத்தை தனக்குள்ளே ஆக்கிக் கொண்ட ப்ரொஃபஷனல்ஸ், பட்டதாரிகள், இன்டலெக்சுவல்ஸ் எங்களுக்கு தேவை. அதுக்குரிய பாடசாலையாக இந்த பாடசாலையை ஆக்க நாம் அனைவரும் முயற்சிப்போம். அந்த பணியில் நம் அனைவரையும் அல்லாஹ் ஈடுபடுத்துவானாக. அந்த பணியில் வைத்திருக்கக்கூடிய இந்த பயணத்தை வெற்றிகரமான ஒரு பயணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி வைப்பானாக. இதற்கு யாரெல்லாம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அதிபர் உட்பட, பாடசாலையினுடைய டெவலப்மெண்ட்டுக்காக உழைக்கக்கூடிய சகோதரர் உட்பட, பாடசாலையுடைய ஆசான் உட்பட, மாணவர்கள் உட்பட, மாணவிகள் உட்பட அனைத்து பெற்றோரையும் அனைத்து நலப்பிரிவுகளையும் இப்படியான நல்ல பணிகளில் மேலும் மேலும் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்து நல்லவைகளுக்கு உறுதுணையாக இருந்து நல்லவைகளை ஊக்குவிக்கக்கூடிய கூட்டத்தில் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.